மத்திய தேர்தல் ஆணையம், மாநில தேர்தல் ஆணையம் கால நீடிப்பு செய்யப்பட மாட்டாது என்று தெளிவாக இன்றைய தினம் பத்திரிகையின் வாயிலாக வெளிப்படுத்தி விட்டார்கள். அதனால் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், IT wing சேர்ந்த நிர்வாகிகள் வேகமாக துரிதமாக இந்த SIR பணியை மேற்கொள்ளப்பட வேண்டும். தங்கள் மாவட்டத்தில் இருக்கின்ற தொகுதியில் உள்ள அனைத்து பகுதியிலும் அந்த பாகங்களில் இந்த வாக்காளர் படிவம் கொடுக்கப்பட்டு விட்டதா என்று ஆய்வு செய்ய வேண்டும். படிவம் கொடுக்கப்படாமல் இருந்தால் உடனடியாக நம்முடைய PLO2 மூலமாக PLOவை அந்தந்த படிவம் கிடைக்கப்பெறாதவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்த வேண்டும். கொடுக்கப்பட்ட படிவங்கள் 4ஆம் தேதியிலிருந்து படிவம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு பாகத்திலும் வாக்காளருக்கு. அந்த கொடுக்கப்பட்ட படிவத்தை முறையாக திருப்பி பெற வேண்டும். அதை PLO சமர்ப்பிக்கப்பட வேண்டும்.